அவர் எந்தன் சங்கீதமானவர், பலமுள்ள கோட்டையுமா, ஜீவனின் அதிபதியானவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். ஜீவனின் அதிபதியானவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர். ஜீவனின் அதிபதியானவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம்.
க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. இப்போதான் டேப்லெட் போட்டாரு. ரெண்டு பேருமே ஜுரம் மாத்திரை போட்டுட்டு அப்படியே உட்காந்துருக்கோம். ஆனால் மாத்திரை போட்ட உடனே உடனே படுக்க கூடாதுல்ல. இது ரொம்ப குப்பை சேர்ந்துச்சுங்க.
நாங்கள் 10 நாள் படுத்துட்டோம்.
10 நாள் கிட்ட படுத்தாச்சு. மாத்தி மாத்தி உடம்பு சரியாம ஆயிட்டு. என்னங்க?
ரெகுலராக வீடியோ வராத காரணம் நிறைய இருக்கு. என்ன?
ஆமா, ரெகுலரா வீடியோ வராதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஏன்னா 20 நாள் எனக்கு ரொம்ப உடம்பு சரியாம ஆயிடுச்சு. திரும்பியும் உடம்பு சரியாம ஆயிடுச்சு. ஐயோ, ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலே அவ்வளோதான். நான் சாப்பிடவே மாட்டேன். ஐஸ்கிரீம் சாப்பிடு பழகுனா தானே இதுன்னு சொன்னாரு சார். கூலிங்கே இல்லாம தாங்க சாப்பிட்டேன். அதுக்கே இந்த லட்சணம். அது ரொம்ப என்ன சொல்லனா, ரெண்டு இது உடம்பு சேர்த்து வதக்கிச்சு. வயிறு வலி வேற ரொம்ப பயங்கரமா உடம்பு சரியாம ஆயிடுச்சு. ரெண்டுமே சேர்ந்து வந்ததுனால நான் ரொம்ப பாடாப்பட்டுட்டேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளானரு ரொம்ப அதிகமா கிஃப்ட் கொடுத்தது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜெனி அக்கா, லவ்லி தமிழ் சேனல் ஜெனி அக்கா தான் எனக்கு வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அதை நான் அப்படியே வச்சிருந்தேன். ஒண்ணு மட்டும் தான் யூஸ் பண்ணினேன், மிச்சது எல்லாமே வச்சிருந்தேன். எனக்கு அந்த அளவுக்கு நம்ம பிளானர் வந்து யூஸ் பண்ற அளவுக்கு மைண்ட் வந்து ஃப்ரீயா இல்லாம தான் இருந்துச்சு. நான் வந்து ரெகுலரா ஒரு பிளானர் வந்து யூஸ் பண்ணுவேன். அதுதான் வந்து நான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன்னா, இது என்னன்னா இதெல்லாம் கொஞ்சம் ஸ்டடி பண்றதுக்கே நமக்கு வந்து இங்கிலீஷ் வந்து தெரிலல. அதனால நான் என்ன பண்றேன்னா கொஞ்சம் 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 படிச்சு படிச்சு, ஆனா இதுல கொஞ்சம் தான் எழுதியிருந்தேன்.
எல்லாத்தையும் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. அக்காவுக்கு தான் ரொம்ப thank you சொல்லணும். ஆனால் எனக்கு ரொம்ப பிளானர் வந்து பிடிக்கும். அக்கா வந்து நம்ம சேனல் பார்க்கும்போதே என்னென்ன பிடிக்கும் அதெல்லாம் ஒரு கிஃப்ட்டு தானே. நமக்கு பிடிச்சது நமக்கு வந்து கிஃப்ட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 இயர்ஸ் ஆயிடுச்சு. என் பர்த்டேக்கு அக்கா கிஃப்ட் பண்ணாங்க. பார்த்தீங்களா, அழகா இருக்கும் இது. இதை யூஸ் பண்ணணும். அதுதான் இதில் எது யூஸ் பண்ண போறேன்னு எனக்கு தெரில. இது வந்து ஜோஸ் ஆப்பில் கொடுத்தது. ஜோஸ் ஆப்பெல்லாம் இப்போ பார்க்கவே முடியல, கன்றாவியாக இருக்குது. கண்ணை கூட திறக்க வச்சுட்டு எதுவுமே பார்க்க முடியல. இந்த டெய்லி பிளானர். அதனால சரி இன்னைக்கு எல்லாத்தையும் படிச்சுட்டு நம்ம வந்து ஒரு கலெக்ஷன் பார்த்துடணும் அப்படின்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். ஸ்டிக்கர்ஸ் இருக்கு, பிளானர் ஸ்டிக்கர்ஸ்.
யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?